எது என் பத்திராளி, எடி கொஞ்சம் வெளியே வாட்டி. சேரபடிக்கிட்டு கிடக்கால ஒரு பணத்தையும் வாங்கி குடிச்சுக்கிட்டு. ஏ இவள எது?
ஏச்சி, அவ பாத்ரூம்ல நிக்கா, இப்ப வருவா.
நம்ம வருக நேரம் தான் அவருக்கு பாத்ரூம் பீத்ரூம் எல்லாம் போவோம். சீக்கிரம் வர சொல்லல, எவ்வளவு நேரம் கிடையாது இருக்க.
உள்ள வந்து இருங்காச்சி.
வரட்டுல சிறையா இருக்கு. எந்திரிச்சு யாரு இறங்கி அம்மா எது சீக்கிரம் வந்து தொலைங்க. எனக்கு தான் பண்ணிட்டு கிடக்கால குசுல கலந்துட்டு சீக்கிரம் வாட்டி.
யாச்சி, உள்ள வர வேண்டியதுன்னு வெளியே உட்கார்ந்து இருந்துகிட்டு கூட்டிட்டு இருக்குதியே.
எது சிரிட்டு மவள, அதாவது பணத்தை வாங்கினா கொடுக்கணும்னு தோண மாட்டி. நீ வாங்கின பணத்துக்கு என் வீட்டுல கடந்து ஆடிட்டு கிடக்கா சீமை வச்ச சிரிக்கி. இங்க அறுத்து குடிச்சு போடுவேன் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுக்கிட்டு.
சத்தம் போடாத, சத்தம் போடாத, அவர் உள்ள இருக்காரு. ஆச்சி, ஆச்சி.
சத்தம் போடக்கூடாது, மோனே போடக்கூடாது. ஏடி, அவன் பைசாவை கொடுக்கணும்னு உனக்கு ஞாபகம் இருக்குவா? ஆ, இங்க இரு, அது எனக்கு வர்ற வெப்பிராயத்துக்கு நானே காலம் கட்டால அந்த மனுஷனை போட்டு மேய்ச்சிக்கிட்டு திரிய அந்த நேரம் கடந்து என் உயிரை மட்டும் வாங்கிட்டு கிடக்காட்டி.
ஆச்சி, ஆச்சி, நீங்க சவுண்டு போட்டு அவியல குழப்பி விட்டுறாதீங்க. இது கடங்கட ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன். எப்படியோ உருட்டி பாட்டி எல்லா கடத்தையும் அடைச்சிட்டேன். இவன் ஒருத்திக்கு மட்டும் ஒரு 30,000 ரூபாய் கொடுக்கணும். எப்படியாவது தந்துருதேச்சி. என் தலையை அடமானம் வச்சினாலும் நான் தந்துருதேன். நீங்க கத்தி கூப்பாடு போட்டு அவிய காதுல உளுந்து எனக்கு கொன்னே போட்டுருவாரு.
கொல்லுவான். அவளுக்கு போன போடு. உன்கிட்ட பேசணும்னு சொன்னா வீட்டுக்கு போயிட்டு போன போட சொன்னா மரியாதைக்கு போன போட்டு பேசுடு, இல்லைன்னா என் வீட்டுல வந்து கிடந்து ஆடியோன்னு சொல்லியிருக்கான். சிறையா இருக்கு. ஒரு அவசரத்துக்கு உனக்கு பைசா வாங்கி தந்தேன். அவன் என்ன நான் வாங்கி தின்ன மாதிரி எனட்ட கிடந்து பரதநாட்டியம் ஆடுங்க, பரதநாட்டியம். பணத்தை கொண்டு மோரில வீசிக்கிட்டு அதுக்கப்புறம் இருக்கு அவளுக்கு. போன போட்டு பேசுடி.
நான் என்னத்த ஆச்சி பேசுவேன்? அவ ஒண்ணுக்கு நாளா பேசுவா. மண்டகடியா இருக்கு. இவர் வேற வீட்டுல இருக்காரு. காதுல பட்டுனா எனக்கு கொன்னுருவாரு ஆச்சி.
எது நீ என்னத்தையும் பேசி தொலைட்டி எனக்கு சாமத்துல கூட இருக்க விட மாட்டேங்காட்டி. நான் வீட்டுக்கு போன முகமூடிய போட்டுக்கிட்டு அங்க எங்கன்னு போறேன். அந்த லட்சணத்துல நாம போயிட்டு இருக்கேன். நீ எனக்கு பேசி சிரிச்சுக்கிட்டு இப்படி சொல்லு. வட்டி பைசாவையும் கொடுக்க மாட்டேங்கக்கா. எனக்கு உங்க தலை காடி பேசு.
இவர் வேற வீட்டுல இருக்காரு, வந்து தொலைஞ்சிடக்கூடாது.
வரமாட்டா, வந்தா நான் சொல்லுதேன். போன போடு. எது எப்படியாவது பேச, ஒரு ஒரு மாசத்துக்கு பேசாம இருக்க சொல்லிட்டு என் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லு.
ஹலோ எக்கா.
யாரே பத்திராளியா?
ஆமாக்கா, ஏக்கா பத்திராளி அக்கா பேசுறேன். ஏக்கா, அந்த வட்டி பைசா வந்து
இங்கே மான மரியாதை எல்லாம் பேர் பத்துக்கோ. எவ்வளவு நாள் ஆச்சு வட்டி பைசா வாங்கி? நானும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்த்துட்டு இருக்கேன். என்ன பார்த்தா இளிச்சவாய் மாதிரியா இருக்குமே. பணத்தைங்க இப்ப வந்து உன் மாப்பிள்ளை கிட்ட கிடந்து ஆடாடு நாடுங்க. வாங்கும்போது மட்டும் நல்ல பல்ல கட்டிக்கிட்டு வாங்கினா ஏக்கா எப்படியாவது தந்துருவேன் நான் பைசா வாங்கிட்டு.
ஏக்கா, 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 எனக்கு சொல்லதை கேளுங்க ஏக்கா. பேச விட மாட்டேங்கிறாச்சி. ஏக்கா, அவ சொல்லதை கேளுங்கக்கா.
நீ சொல்லத நான் என்ன கேட்கணும், நான் சொல்லத நீ என்ன கேட்கணும்னு இருக்கு. அப்படிதானே? சொல்லத கேட்கணும் மாமல, சொல்லத. மரியாதையா பணம் வரணும். ஒரே வாரத்துல என் வட்டியோடி முதல்ல சேர்த்து வரணும்னு வை, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. வீட்டுல வந்து டான்ஸ் ஆடி போடுவேன், டான்ஸ்.
ஏக்கா, பேசுறத
யாருடி?
ஆமா, என்னத்தை போட்டு ரசம் சோறு வச்சு நான் என்னத்தை திங்கிறதுக்கு? இல்ல ஸ்டாரக்கா, ரொம்ப நாள் ஆச்சு இல்ல பேசி. ஆமா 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 ஆமா, வாங்க வீட்டுக்கு வாங்க.
சவத்து மூடி போன தள்ளி வச்சுக்கிட்டு பேசுறாள் அவ கேப்பாட்டி. பூதேவி அட பைத்தியார நாய்.
ஏடி, நீ என்ன விளையாட்டு கூத்தாட்டி காட்டிட்டு கிடக்க? ஏடி, நான் இங்க பேசிட்டு இருக்கேன், நீ அங்க எவள்கிட்ட ரசச்சோறு வச்சு தின்னுக்கிட்டு கிடக்க? மோர கட்ட, என்னைய நீ நக்கல் வாயில அறுப்பு வந்துரும். நீ இப்ப வார உன் வீட்டுக்கு. வீட்டுக்கு எதுக்கு? நானே வாரேன், நீங்க எதுக்கு அங்கே போய் தொலையாரா மனுஷன்? நீங்க எதுக்கு அங்க எங்க நலையுதிய? எம்மா போயிட்டாரா? ஏக்கா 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 ஏக்கா, வீட்டுக்குள்ள வந்துடாதக்கா ஏக்கா.
ஏட்டி வீட்டுக்குள்ள வாரேன். ஏட்டி மாப்பிள்ளை வந்தாரு, அதை அப்படி பேசணும்னு சொல்லிட்டு ஏட்டி வீட்டுக்குள்ள வர விட்டுறாத, ஆடிடுவாட்டி. அவ பெரிய ராங்கி பிடிச்ச நாய்.
நீ என்னட்ட என் நக்கல் காட்டிட்டு கிடக்கியாட்டி? இங்க பாரு, என்னை பத்தி உனக்கு தெரியாது. நான் உன்கிட்ட போன் பேசிட்டு இருக்கேன், நீ எங்க ரசம் வச்சு தின்னியாங்கக்கா? ஏன் கருவாடு பறிச்சு வாயில வந்து ஊட்டட்டுமா? ஏக்கா ஏக்கா, என் மாப்பிள்ளை வந்துட்டாரு பத்துக்கோக்கா. ஏக்கா, அவருக்கு இந்த பாடு தெரியாது. இவ கருவாடு பறிச்சு வாயில ஊட்டட்டுமான்லாம் நான் உன்கிட்ட சொல்லலக்கா. ஏக்கா, நீ ஏன்க்கா இப்படி 2 நாளா பேசிட்டு இருக்க? ஏக்கா, நான் ஒரே மாசத்துல உன் வட்டியை முதல்ல உன் வீட்டு நடையில கொண்டு வைக்கலைன்னா என் பேரை மாத்திட்டு மொட்டை அடிச்சுட்டு ஊருக்குள்ள திரியேன்க்கா. நான் தந்துருவேன்க்கா.
ஏ பாதவச்சு ஏட்டி மொட்டை சொட்டையெல்லாம் அடிச்சுக்கிட்டு திருங்க. ஏற்கனவே நான் அடிச்ச மொட்டைக்கு வளராம முடி நட்டுக்கிட்டு நிக்குது. ஏட்டி அப்படியெல்லாம் சொல்லாதடி. ஒரு மாசத்துல தாரேன் சொல்லிட்டு வாங்கிட்டு நீ போன.
ஓ, நீ மாப்பிள்ளைக்கு தெரியாம தான் நீ பணம் வச்சுட்டு கிடக்க. இரு, நான் வீட்டுக்கு வரேன். ஏக்கா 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 ஏக்கா, போன வச்சு ஏக்கா, போன வச்சு தொலைஞ்சிட்டாச்சு. வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்க, நான் என்ன செய்யறதுக்கு?
வீட்டுக்கு வராளா? ஏ பாதவச்சு போச்சு போ. ஏட்டி அவ வண்டி கிளிக்கு கிளிப்பாட்டி. ஏற்கனவே குடிச்ச வெப்பிராணத்துல நான் உன்கிட்ட வந்து அடிச்சு கிடந்தேன். போச்சு போ. ஏட்டி மாப்பிள்ளை வந்தான்னு வை, இன்னைக்கு உனக்கு ஜாலி முடிஞ்சுன்னு நினைச்சுக்கோ.
மாப்பிள்ளைக்கு தெரியாம பணத்தை வாங்கினவா ஒழுங்கா தரணும். அதுக்கு வக்கில்லாம திரிஞ்ச நான் என்ன பண்ணுவேன்? அந்த மாதிரி பட்டாலும் நான் கிடையாது. இன்னைக்கு குடுக்க அறுப்புல எனக்கு பணம் நாளைக்கே வந்து நிக்கும். ஆமா, நீ எவ்வளவு கேட்ட? 50,000 ரூபாய்க்கா. 50,000 ரூபா வட்டி ஓடி தரணும் சரியா? இல்லைன்னா உனக்கும் இதே சீருதான். ஆமா, உன் மாப்பிள்ளைக்கு தெரியுமா? தெரியாதுக்கா. நல்லது. எல்லாவளும் மாப்பிள்ளைக்கு தெரியாம பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு எண்ணெய போட்டு அங்க எங்க அளக்கடிங்க. ஏடி, வட்டியோடி தரலன்னு வை, நாளைக்கு இதே சீருதா. இன்னைக்கு பத்திர நாளைக்கு கொடுக்க கொடுப்புல நீ எப்படி பணத்தை ஒழுங்கா தரன்னு உனக்கே தெரியும். போறேன், நீ வேணா வந்து பாரு. கரெக்டா தந்துருவேன்க்கா, பைசா ரொம்ப தேவைப்படுதுக்கா. வாங்கிட்டு போ.
நம்மள சொம்பன் நினைச்சிருக்காளோ போல, சொம்பன்னு. பணத்தை கொடுத்துக்கிட்டு வாயை மூடிட்டு வீட்லயே இருந்துருவோன்னு. எவ்வளவு நாள், இன்னைக்கு இருக்கு. ஏட்டி, ஏட்டி, அவ வாரேன்னு இல்லாட்டி சொல்லுதா, வாரேன்னு சொன்னா வராம விட மாட்டா. நேற்று ராத்திரி 12 மணிக்கு சாமத்துல கதவை தட்டி என்ன அரைச்சு கிழிச்சிட்டு போனவா, மறுபடியும் இன்னைக்கு காலையில 7 மணிக்கே வந்து கொட்டடிச்சிருக்காட்டி கதவுல. ஏட்டி, உன்னைய விட மாட்டா. இப்ப பேசாம இந்த கட்டில் கடியிலேயே பீரோ கடியில எங்கேயா ஒளிஞ்சிருவா மொதல்ட்டு சொல்லிக்கிட்டு உன் மாப்பிள்ளை வராம மட்டும் பாத்துக்கோட்டி.
ஐயோ, ஏற்கனவே அவர் என் மேல கோவத்துல இருப்பாரு. நான் இதுல பைசாவை வாங்கினேன்னு தெரிஞ்சு என்ன கொல்லலாம் செய்வாரு. நான் இப்ப என்ன செய்வேன்?
ஒண்ணும் செய்ய மாட்டா. சரி, நான் போறேன். என்னைய பார்த்தா கூட கொஞ்சம் ஆடுவா.
எங்க போறிய? போவாதே ஆச்சி. ஆச்சி, எனக்கு கூட வாங்க ஆச்சி. என் மாப்பிள்ளைய சமாளிக்கணும், கூட வாங்க ஆச்சி.
ஏட்டி, விட்டுட்டு. ஏட்டி, காலையில இருந்து அவ என்ன கிழிச்சு நாச்சிக்கிட்டு போயிருக்கா. ஏட்டி, எனக்கு கிடையாதுன்னு விட்டுட்டி.
இருங்க, நானும் உங்க கூடயே வாரேன்.
ஏன் பேக் எடுப்பா, எங்க போனாலும் என்ன தொத்திக்கிட்டே வாராலும் வந்து சிரிக்கியா. ஏமுட்டி என்ன மட்டும் படாத பாடு படுத்தி வா வந்து தொலை.
எனக்கு பயமா இருக்கு, நான் என்ன செய்வேன்? பைசாவே வாங்கிக்கிட்டு வருமானம் இல்லாம ஏற்கனவே கொஞ்சம் கடத்தை அடைச்சிட்டேன். இந்த ஒருத்தி கடத்தை மட்டும் அடைச்சாதான் எனக்கு நிம்மதி. போயும் போய் இந்த கொலகார பாவிட்டு வந்து மாட்டிக்கிட்டேனடா.
ஏட்டி, வாட்டி, அவ வரதுக்கு முன்னாடி தெறிச்சு ஓடிடுவோம்.
அண்ணா வாராவ பாருங்கக்கா. பத்திரகாளிக்கா, பத்திரகாளிக்கா, உங்களை இந்த அக்கா தேடி வந்தாவ எக்கா.
அட சிறுக்கி மவள. ஏட்டி, ஏட்டி, வள்ளி கூட்டிட்டு வந்திருக்காட்டி அவளை. அட பாலை வச்சு அரைச்சு கிழிச்சு போட. ஏட்டி, வந்துட்டாட்டி.
ஐயையே, இவ ஒரு பொம்பளையா? ஐயோ, இவ கண்ணு தப்பி ஓடலான்னு பார்த்து அந்த வள்ளி இழுத்துட்டு வந்திருக்கா பாருங்க. ஆச்சி, ஏதாவது சொல்லி சமாளிச்சு விடுங்க ஆச்சி, அவர் கண்டுறாம.
எங்க தப்பிச்சு ஓடலான்னு போற? ஏட்டி, பணத்தை வாங்கிக்கிட்டு ஓடறதுக்கு திரியா நீ? உங்க மரியாதைக்கு எனக்கு இப்ப பணத்தை தா. இல்லன்னு வை, உன் மாப்பிள்ளை போய் நான் சொல்லுதுன்னா இல்லையான்னு பாரு. ஏட்டி, அவ தான் பைசா தாரேன்னு சொல்லுதாள், அப்படி ரோட்ல நின்னாட்டி அசிங்கப்படுத்துறது? பைசா இல்லாம தானே உங்கள்ட்ட வந்து வாங்குறது. ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு கிடக்கா. இங்க இருங்க ஆச்சி, நீங்க வாங்கும்போது என்ன சொல்லிட்டு தந்தியா? வட்டியை ஒழுங்கா தாரேன்னு தானே தந்தியா? நான் மட்டும் என்ன வேற ஆள்கிட்ட இருந்து வாங்கி தான் உங்களுக்கு மாத்தி விடுறது? என்கிட்ட என்ன பணம் கெட்டியா இருக்குது? சும்மா பட்டுக்கிட்டு எனக்கு மரியாதைக்கு இல்ல, பணத்தை தானே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
ஐயையே, இந்த அக்கா பைசா கொடுக்கறதுக்கு தான் இவ கேட்டு அலைஞ்சு திரிஞ்சாளோ? தெரியாமல்லாம் கூட்டிட்டு வந்தேன். இவ போன பிறகு இவ ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன தலைமுடிய பிச்சு மேய்ஞ்சு போட்டுருவாவல. பைசா இப்படி வட்டி பைசா வாங்குறதுக்கு போலீஸ்ல இவ என்னத்த சொல்லுதா? எக்கா.
என்னடி, கூட்டுக்கல்லியா தானே நீயும்?
ஏக்கா, ஏன்க்கா அப்படி சொல்லுத? எனக்கு தெரியாதுக்கா பைசா வாங்குறதுக்கு நீ கூப்பிட சொன்னேன்னு. பத்திரகாளி அக்கா, மன்னிச்சிருங்கக்கா.
ஏக்கா ஏக்கா, சரி ஒருக்கா உடுக்கா, அந்த அக்கா பைசா தருவாவக்கா.
ஏக்கா என்ன மன்னிச்சிருக்கா, நான் உன் பைசாவை திருப்பி தந்துருதேன்க்கா ரெண்டே வாரத்துல.
ரெண்டு வாரமா? ரெண்டு வாரம் என்ன? ரெண்டு வாரம்? எனக்கு இந்த ஒரு வாரத்துக்குள்ள பணம் வரணும், இல்லைன்னு வை கம்ப்ளைண்ட் பண்ணி என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
ஏக்கா ஏக்கா, கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ண முடியாதுக்கா.
ஏமட்டி?
ஏக்கா, வட்டி பைசா கேட்டு கம்ப்ளைண்ட் பண்ணா ஒன்னதான் பிடிப்பவ. வட்டி பைசா கேட்க கூடாதுக்கா, கவர்மெண்ட் ரூல் இருக்கு, உனக்கு தெரியாதா?
வட்டி பைசா கேட்க கூடாது, கவர்மெண்ட் ரூலா? ஏட்டி, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எனக்கு வட்டி பைசா வந்துரு. கொட்டி பைசா தானே, கொட்டி பைசா. ஏட்டி, நீ கவர்மெண்ட் போலீஸ்ல போய் சொல்லிட்டு போடி. போட்டி நீ. ஏட்டி, நீ போலீஸ்ல சொல்லிட்டி. நாங்களும் சொல்லுவோம். 50,000 ரூபாய் வாங்கிக்கிட்டு அதுக்கு 50,000 ரூபாய் வட்டியே கட்டிக்கணும். போட்டி, நீ போய் சொல்லிட்டி. வந்துருவாங்க கொஞ்சம் சீலையை மடிச்சு வாரி கட்டிக்கிட்டு. ரொம்ப பெரிய இவளாட்டம். உங்க பைசாவை வாங்கணும்னா ரொம்ப தான் போறா. பைசா வாங்கினா நாங்க என்ன ஒண்ணுக்காவது நினைச்சியா?
ஆச்சி சும்மா இருங்க ஆச்சி, நீங்க வேற உண்மையிலே போய் போலீஸ்ல சொல்லி கொடுத்துறாம சும்மா இருங்க ஆச்சி.
ஏட்டி, அவன் சொல்லட்டும்னு தானே நான் சொல்லுதேன். ஏட்டி, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டா வட்டி, நம்ம பைசா வச்சிருப்ப கொடுக்காத அளவுக்கு ஆக்கி விட்டுருவேன். ஏட்டி, நீ போய் சொல்லிட்டு, நீ அவ்வளவா பெரிய எங்க போனா அவ்வளவா பெரிய இவளா இருந்தா நீ போய் சொல்லிட்டு போலீஸ்ல. ஏட்டி வள்ளி, இந்த கதையை முதல்ல சொல்ல மாட்டியா? இது தெரியாம இவகிட்ட இவ்வளவு நேரம் கடந்து காலைல வந்து மண்டாடி இருக்கும். பெரிய இவளாட்டு வந்துட்டாங்க பாப்பா பைசா, ஒரு பெரிய பைசா. ஏட்டி வாடி.
இங்க இருங்க ஆச்சி, நீங்க ரொம்ப ஓவரா பெரிய மரியாதை கெட்டு போயிரும்.
ஏக்கா ஏக்கா, போலீஸ் கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டாவக்கா வட்டி பைசாக்கு. வட்டி வாங்க கூடாது, அந்த கணக்கு உனக்கு தெரியாம நீ வட்டியை கொடுத்துட்டு இருக்க இவ்வளவு நாளா?
உன்னாலதான் பத்தி எல்லாம் மரியாதை போட்டியங்க. மரியாதைக்கு என் பைசாவை ஒரே வாரத்துல திருப்பி தந்துருங்க. ரொம்ப கெஞ்சி கேட்டனால 2 வாரம்னு சொல்லுது, 2 வாரத்துல திருப்பி தந்துருங்க.
ஏடி, ஒரு மாசம் தான் ஆகும். ஒரு மாசம் கழிச்சு தான் திருப்பி தருவோம். அதுக்கு முன்னாடி உனக்கு எங்கேயாவது குத்து குடவு எடுத்து முன்னாடி போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போ.
அது சும்மா ஏக்கா, நான் ஒரு 2 வாரத்துல தந்துடுறேன்க்கா.
ஏட்டி, நீ வாயை மூடிட்டு உனக்கு என்ன இருக்குது? பேசாம இருக்கியா கிடக்கா. ஏட்டி, பைசா அப்படி வாச்சி விட்டுல பேசாம இரு. நாங்க இல்லைன்னு சொல்லி தான் உன்கிட்ட வாங்குறது. அதை வச்சுக்கிட்டு நீ ரொம்ப தலைக்கு மேல ஏறிக்கிட்டு நீ 50,000 ரூபாய் வாங்கியிருக்கோம்னா நாங்க 50,000 ரூபாய்க்கு மேல வட்டியே தந்தாச்சு. ஒரு சிக்கலும் கொஞ்சம் நேரம் கிடைக்கட்டுன்னு பார்த்தா ரொம்ப பரவாயிட்டு வட்டி தர முடியாது. முதல்ல மட்டும் 2 வாரத்துல தருவோம், சரியா? பா.
இங்க கிளம்பி, நீ என்ன கிளம்பி பேசிட்டு கிடக்க?
ஏட்டி, தமிழ்ல எனக்கு சொல்லி பாட்டி.
எல்லாம் உன்னாலதான் மட்டும் வந்து இருட்டி உன் மாப்பிள்ளை போய் சொல்லுவேன்.
நான் என்ன செய்வேன்? நான் உண்மையை தானே சொன்னேன்.
எல்லாம் அவளை கூட்டு சண்டா வரையோ இருங்க, நான் உங்க ஆளுவ கூலி படையை கூட்டிட்டு வந்து உங்களை கொல்லுவேன்.
கூலி படைய மோர படைய கூட்டுறா பாட்டி. எடி வள்ளி, அவ கூட நீ ஆட்டிக்கிட்டு வரும்போது நான் அறுத்து உன் கொண்டையை உருவி எடுக்கலாம்னு நினைச்சேன். நல்ல வேலைக்கு தப்பிச்சுட்டேன். நல்ல ஒரு பாயிண்ட் எடுத்து தந்தனால நீ பொழைச்சுக்கிட்ட நினைச்சுக்கோ.
ஏன் ஆச்சி இப்படி எல்லாம் செய்தியோ? அவ விட மாட்டாச்சி நம்மள.
ஏட்டி பேசாம இருட்டி, வள்ளி சொன்னது மாதிரி வட்டி வாங்க தப்பு. ஏட்டி வட்டினாலும் ஒரு கணக்கத்த வட்டி வட்டி வாங்கிட்டு போறா, பிளேடு வட்டி வாங்கிட்டு போறா, பிளேடு வட்டி. கழுத்து அங்க கணக்காட்டி 50,000 ரூபாய் வாங்கிக்கிட்டு அவளுக்கு 1 லட்சம் ரூபா மேல வாயில கொண்டு தட்டணும் மாட்டி. நிறைய வட்டி கொடுத்தாச்சு, பேசாம இரு. அவ என்ன செய்யணுமோ செய்யட்டு, நம்ம பைசா கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சு முடிச்சிருவோம்.
ஐயோ இவள்கிட்ட பேனை வாங்கிட்டு என்ன பாடுபடுது.
எல்லா முறையும் தெரிஞ்சுதானே வட்டி வட்டி குட்டிட்டவன் பின்னாடி கிரியா படு அவஸ்தை. சரி அது கடக்கட்டு, வா வீட்டுக்கு போ வா. பசிக்கு ஆச்சி இவ்வளவு நேரம் பேசினதுக்கு கொஞ்சமா கஞ்சியும் ஊறுகாயும் தான் வயிறு நிறைச்சிட்டு வீட்டுக்கு வரேன்.
வாங்க ஆச்சி, சாப்பிட்டுட்டு போங்க. வள்ளி நீ வாட்டி. என்னெல்லாம் செய்ய போறாளோ, அவ நினைச்சா வேற பயமா இருக்கு. என் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சா அது வேற.
ஏட்டி அவளே பயந்து மோண்டுக்கிட்டு போயிருப்பா. நீ பேசாம இரு, அவ இனி நம்ம பக்கம் வர மாட்டா.
ஆமாக்கா, அவ இனி வரமாட்டா கொஞ்ச நாளுக்கு, பேசாம போங்க.